நீண்ட நாட்கள் பழைய ஒரு ராஜ்யத்தில் நீல மலையிலும் சூழப்பட்டிருந்தது சுந்தரபுரம் என்ற ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டின் இளவரசி பெயர் அனந்தி. அவளுக்கு எல்லா வசதிகளும் இருந்தாலும் அவள் மனதில் ஒரு ஆசை இருந்தது. அவள் தனக்கு பிடித்ததை தேர்ந்தெடுக்க விரும்பினாள். அவளுக்கு நூல்கள் வாசிக்கவும் சிறிய குழந்தைகளுக்கு கதை சொல்லவும் பிடிக்கும். ஒரு நாள் அவள் சாமானிய மக்களுடன் பழக விரும்பி தனது தோழிக்கு உடையை கொடுத்து சாதாரண ஆடையில் மக்களிடம் போனாள். அங்கே அவள் மக்களின் வாழ்க்கையை பார்க்கிறாள். ஒரு சிறிய கிராம பள்ளியில் குழந்தைகள் புத்தகமில்லாமல் படிக்கிறார்கள் என்பதை பார்த்ததும் அவளுக்குள் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அவள் முடிவெடுத்தாள், நான் ஒரு உண்மையான இளவரசியாக இருக்க விரும்புகிறேன், என் நாட்டுக்கு உதவுவதன் மூலம். அவள் அரண்மனைக்கு திரும்பி அரசரிடம் சொல்லுகிறாள், அப்பா, எனக்கு ஒரு கோட்டையும் தேவையில்லை, புதிய நகைகளும் வேண்டாம், மக்களுக்கு கல்வி கொடுக்கலாம் எனும் வாய்ப்பு மட்டும் வேண்டும். அரசர் அந்த பண்பை பார்த்து பெருமைப்பட்டார். அவரும் அவளுக்கு ஆதரவளித்தார். முடிவு: அனந்தி இளவரசி குழந்தைகளுக்கான நூலகங்களை ஆரம்பித்து சிறந்த கல்வி முறையை ஏற்படுத்தினாள். மக்கள் அவளை கல்வியின் இளவரசி என அழைத்தனர்.